இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
ஒரு சிறு வலி இருந்தது இதயத்திலே, இதயத்திலே உனதிரு விழி தடவிய.
ஓய்.
என்ன?
வர 2 டேஸ் ஆகும்னா வந்துட்டேன்.
ஏன் நான் வந்ததில் உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா என்ன?
வருத்தம்லாம் இல்லை, நான் இல்லாமல் நீ தானே நிம்மதியாக இருப்பேன்னு சொன்னேன், அதான் வந்துட்டியேன்னு கேட்டேன்.
ஓஹோ.
என்ன ஓஹோ?
எனக்கு ஒர்க் பெண்டிங் இருந்துச்சு, நான் வந்தேன்.
அப்படி எதுவும் உனக்கு ஒர்க் பெண்டிங் இல்லையே, எல்லாத்தையும் முடிச்சுட்டு தானே போனேன். மீதி இருந்ததையும் நான் பார்த்துட்டேன். அப்புறம் எந்த ஒர்க் பெண்டிங்காக வந்தேன்?
எதுக்கோ வந்தேன். இப்போ ஏன் வந்தேன்னு ஆஃபீஸ்க்கு கேட்குற ஒரே ஆள் நீங்கள் தான். ஆஃபீஸ் வந்துட்டியா, சரி ஒர்க் பண்ண அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஏன் ஆஃபீஸ் வந்தேன், எதுக்கு ஆஃபீஸ் வந்தேன்னு கேட்டுட்டு இருக்கீங்க?
ம், வாயை திறந்து என்ன தான் பார்க்க வந்தேன்னு சொன்னால் குறைஞ்சா போயிடுவேன்.
நம்ம ஏன் வந்திருக்கோன்னு இதுக்கே தெரியும். இது பேசுறது பற்றியா பேச்சு? சரி, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, என்னாச்சு?
ஏதோ ஆச்சு, உனக்கு என்ன?
எனக்கு ஒன்றும் இல்லை, கூட இருந்த ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே, அதான் சரி என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன இப்போ?
ஏதோ ஆச்சு, அதை பற்றி உனக்கு ஒன்றும் தேவையில்ல. அதான் வந்துட்டால ஆஃபீஸ்க்கு ஒர்க்கை பாரு.
சரி, நான் என் கேபினுக்கு போகிறேன்.
ஏன் இங்கே தானே உட்காந்து ஒர்க் பண்ணுவேன் கூட?
ராம் ப்ரோ கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், இதுக்கப்புறம் உங்கள் கூட கோஆர்டினேட் பண்ணலன்னு சொல்லிட்டு நான் தனியாகவே ஒர்க் பண்ணிக்கிறேன். எதா இருந்தாலும் எனக்கு மெயில் சென்ட் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன். டவுட் நான் மட்டும் உங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு போகிறேன்.
ஓஹோ, எனக்கு தெரியாது, நீ இங்கே தான் உட்காந்து ஒர்க் பண்ணணுன்னா. ஏன்னா நான் சொல்ல சொல்ல நீ பார்த்துட்டு இருக்க. நீ போய் தனியாக உட்காந்து ஒர்க் பண்ணுறேன்னு ஏதாவது மிஸ்டேக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ரெண்டு வேலையை நான் தானே பார்க்கணும்.
அந்த அளவுக்கு ஒன்றும் தண்டமாக வேலை பார்க்க மாட்டேன். நான் பார்த்துட்டு டவுட்னா உங்களுக்கு கால் பண்ணி கேட்குறேன், அப்படி இல்லைனா வந்து கேட்டு போகிறேன். இங்கேயே உட்காந்துலாம் ஒர்க் பண்ண முடியாது.
வாய் அதிகமாகிடுச்சுல உனக்கு.
அதிகமான ஆனால் போகுது, அதை பற்றி உங்களுக்கு என்ன?
நீ இங்கே தான் உட்காந்து ஒர்க் பண்ணணும்.
விட்டாது போலயே. இங்கேயே உட்காந்துருந்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கனவுல நடந்தது நேரில் நடந்துரும்.
என்ன?
நான் போயிட்டு வரேன்.
எங்கே போயிட்டு வர?
கேன்டீனுக்கு போகிறேன் சாமி, தலையை வலிக்குது. உங்களை பார்த்துட்டாலும் இதுக்கப்புறம் தலையை வலிக்கும், காலை வலிக்கும், கையை வலிக்கும், எல்லாம் வலிக்கும். போய் ஃபஸ்ட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு எனர்ஜி ஆகிட்டு வரேன். வந்து உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். உங்கள்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு ரெடியாக வரேன். சரியா?
சரி போ.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம், உன் புன்னகை நான் சேமிக்கின்ற செல்வமடி. நீ இல்லை என்றால் நானும்
இப்போ சிரிச்சிங்களா?
அப்படின்னா?
இங்கே ஏழை.
இல்லை, சிரிச்ச மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கும் சிரிக்க தெரியுமோ அப்படின்னு பார்த்தேன்.
சரி மஞ்சி, இதுக்கிட்ட கேட்க வந்தேன் பாரு.
ஓ, போயிட்டு 5 மினிட்ஸில் வரணும் சரியா? ஒர்க்கு நிறையா இருக்குது. அதெல்லாம் அப்படி தான், கிளம்பு.
எல்லாம் தலையெழுத்து. என்ன இசை சிஸ்டர், ஆஃபீஸ் வந்துட்டீங்க போல, லீவுன்னு கேள்விப்பட்டானா? ஏம்மா நீயும் இதே கேள்வி கேட்குற? ஆஃபீஸ் வந்துட்டா சந்தோஷம் தானமா படணும், அதை விட்டுட்டு ஏன் லீவ் போடலன்னு ஏம்மா இந்த ஆஃபீஸில் எல்லாரும் வருத்தப்படுறீங்க? அப்படி இல்லை சிஸ்டர், யாரையாவது பார்க்காம இருக்க முடியலன்னு வந்துட்டீங்களோன்னு கேட்டேன். அப்படிலாம் ஒரு கருமமும் கிடையாது. உங்கள் மனசில் இருக்கிற எண்ணத்தில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறீங்களா? இல்லைங்க சிஸ்டர், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளியே வந்து தானே ஆகணும். வர்றப்ப பார்க்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் சும்மா இருங்கண்ணா. இசை சிஸ்டர், புயலையே பூவாக மாற்றிட்டீங்களே, அந்த ரகசியம் என்ன என்னன்னு புரியல. இப்போ யார் புயல், யாரை பூவாக்குனாங்க? என்ன சிஸ்டர் புரியாத மாதிரியே கேட்குறீங்க? அஜய் சார் புயல், நீங்கள் அவரை பூவாக்கியிருக்கீங்க. மா, வந்தாலும் இன்னமே புயலாக தான் இருக்கான், பூவெல்லாம் ஆகலன்னா விட்டா கதை கட்டிடுவீங்க போலயே. பட் புயலை பார்க்க தானே பூ வந்திருக்கு. ஜான்சி, நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கல்ல? சொல்லுங்கள் சிஸ்டர். சீரியஸாகவே எனக்கு இந்த லவ், மேரேஜ் இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது ஜான்சி. நான் வேறு ஒரு ரீசனுக்காக தான் ஊர்லேருந்து வந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. எந்த காலத்துலேயும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் சரி, யார் என்ன லவ் பண்ணாலும் சரி, லவ் பண்ணலனாலும் சரி, நான் அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இல்லை. என் லைஃப் லவ்லேயோ மேரேஜ் கமிட்மெண்ட்லேயோ உள்ளே போகிற முடிவில் நான் இல்லை. ஏன் சிஸ்டர் அப்படி சொல்கிறீங்க? என்னாச்சு? அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஜான்சி. எனக்கு லவ்லேயோ மேரேஜ்லேயோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சிஸ்டர், நீங்கள் கூட பேசும்போது சொல்லுவீங்களே, அட்மின் எனக்கு ஆள் போடல, எனக்கு ஆள் போடலன்னு. அட்மின் உங்களுக்கு சூப்பராக ஒரு பேரை கொண்டு வந்திருக்காங்க, இப்போ வேணாங்கிறீங்க. ஜான்சி, எல்லாருமே பேசும்போது பேசுகிறது தான், ஆனால் அவங்க மனசில் என்ன இருக்குன்றது அவங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? இனிமேல் இந்த லவ் டாபிக் பற்றி என்கிட்ட பேசாதீங்க. பேசவும் நான் ரெடியாக இல்லை. தலை வலிக்குதுன்னு தான் ஒரு காஃபி குடிக்க வந்தேன் கேன்டீனில். நீங்களும் என்னை இப்படி புரிஞ்சுக்காமல் பேசாதீங்க ஜான்சி. சிஸ்டர், நீங்கள் எமோஷ்னல் ஆகாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். நார்மலாக கலாய்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கலாய்ச்சிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் இந்த டாபிக் பற்றி வேணாம். உங்களுக்காக எப்போ என்ன தோணுதோ அதை செய்யுங்க, சரிங்களா? Thanks Jhansi.
ஒரு சிறு வலி இருந்ததுவே இதயத்திலே, இதயத்திலே.
நந்துக்குட்டி தூங்கியிருப்பாளா? நம்ம ஏற்கனவே ஊரில் போய் ஒரு வாரம் ஸ்டே பண்ணிட்டு வந்ததுலே ஒரு மாதிரி வெக்ஸைட்டா. இப்போ நம்ம எல்லாமே எப்படி இருக்கான்னு தெரில. மார்னிங் நம்ம ஏன் ஆஃபீஸ் வந்தோன்னு தெரியல. ச்சே, இவரை பார்க்கணும் நம்மளுக்கு தோணியிருக்கக்கூடாது, நம்ம வந்திருக்கவும் கூடாது. அந்த 2 டேஸ் லீவை உடம்பு சரியில்லைன்னு கண்டினியூ பண்ணிவிட்டு நந்துமா கூட இருந்திருக்கணும். எல்லா வாயும் பேசி இசை, ஆனால் இவரை பார்த்தா மட்டும் நீ ஆஃப் ஆயிடுற. ஏன் உனக்குள்ளே இப்படி ஒரு உணர்வு வந்துச்சுன்னு தெரியல. உனக்கான வாழ்க்கை அது கிடையாது. சரி, ஆஃப்டர்நூன் மேலே பர்மிஷன் சொல்லிட்டு கிளம்புவோம்.
நம்ம ஃபோனை பார்க்குற மாதிரியே கேஷுவலாக நிற்போம். அவளாக நம்மளை பார்த்து ஞாபகம் வந்து கூப்பிட்டா ஓகே. கடவுளே, நம்மளை பார்க்கணும் கூப்பிடணும்.
இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யாரு?
பார்த்துட்டான்னு நினைக்கிறேன்.
அட பொறுக்கி.
இந்த அவமானம் நம்மளுக்கு தேவையா?
பொறுக்கி சார், இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஏங்க, ஒன்று பொறுக்கின்னு கூப்பிடுங்க, இல்லை சாருன்னு கூப்பிடுங்க. பொறுக்கி சார், இது என்னங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
ஃபஸ்ட்டு நான் உங்களை பொறுக்கியாக நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாருன்னு முடிவு பண்ணிட்டேன். இருந்தாலும் ஃபஸ்ட்டு வச்ச பேரை மாற்ற முடியாது இல்லைங்களா, அதான் பொறுக்கி சார்.
சீரியஸாக கேவலமாக இருக்குங்க. யாராவது பார்த்தா என்ன என்னங்க நினைப்பாங்க?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்படி வந்து உட்காருங்க.
வேணாம் வேணாம், அப்படியே சொல்லுங்க.
தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் பேர்?
தெரியாத மாதிரியே நடிப்பா, ஆனால் இவளுக்கு தெரியும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் லைன் சொல்கிற மாதிரி நம்ம பேரை சொல்லணும், அப்படி தானே?
பேரை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க கூடாது. அப்புறம் நம்ம இவரை தான் பற்றி யோசிச்சுட்டு இருந்தோம்னு நினச்சிப்பாரு.
நீங்கள் மறந்துருப்பீங்க, ஏன் என் பேரை ஞாபகம் வச்சிருக்க போறீங்க? கார்த்திக்ங்க, கார்த்திக்.
ஆ மிஸ்டர் கார்த்திக். எங்கே இந்த பக்கம்?
நான் தான் சொன்னேனே இங்கே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நான் இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து தான் பஸ் ஏறுவேன். அதான் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணும்போது யாரா நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி உட்காந்துருக்காங்களேன்னு பார்த்தேன். பார்த்தா நீங்கள். ஆமாம், நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்க?
இந்த கதையை ஏன் கேட்குறீங்க?
அப்போ சொல்லாதீங்க.
ஆனால் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
சப்பா,
என்னடா லுக்கு, போடா.
ரொம்ப ரோல் ஆகுதுங்க இன்னைக்கு.
அப்படிலாம் இல்லை. நான் இன்னைக்கு ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டே எப்படி கிளம்பி போனேன்னு தெரியுமா?
அதான் தெரியுமே.
என்ன சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, மேலே சொல்லுங்கள்.
அவனெல்லாம் நான் மன்னிக்கவே மாட்டேன். ஃப்யூச்சரில் இவன் என்னை இன்னைக்கு அவமானப்படுத்துனதுக்கு நான் இவனை வச்சு செய்வேன் தெரியுமா?
யார்
அதாங்க விக்ரம.
அந்த அவன்? விக்ரம் தானா?
ஆமாம், பின்ன சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணுன்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் வரும்போதே உங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுத்து விடுங்கன்னு எங்கள் அப்பா கிட்ட அவர் சொல்லியிருக்கணும்ல. சொல்லியிருந்தா எடுத்துகிட்டு போகிறேன். வீட்டில் வெட்டியே தான் கிடக்கு. இந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகிறதுல எனக்கு என்ன இருக்குது? அவர் சொல்லலை, நான் எடுத்துகிட்டு போகல. சர்டிஃபிகேட்டையும் எடுத்துகிட்டு வரல. மொதல் நாள் ட்ரைனிங் கிடையாதுன்னு திருப்பி அமுச்சு விட்டாருங்க.
நீங்கள் ஒரு வேலைக்கு போனால் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகணுன்ற பேசிக் நாலேஜ் கிடையாதா? நீங்கள் டாக்டர் தானே?
எனக்கு நீங்களும் அப்படியே கொஷின் கேட்குறீங்க. எனக்கு தெரியாதுங்க. ட்ரைனிங்னா ட்ரைனிங் அட்டன் பண்ண போனேன். ட்ரைனிங்க்கு சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு நான் யோசிக்கலையே.
உண்மையிலேயே டாக்டருக்கு தான் இந்த பிள்ளை படிச்சதா? இல்லை ஏதாவது டிகிரியை சும்மா பிளாக்ல விற்றாங்க உங்கள் அப்பா வாங்கி கொடுத்துட்டானா?
என்ன ஏதோ வாய்க்குள்ளே பேசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நீங்கள் ட்ரைனிங்க்கு போனீங்க, ஒரு சர்டிஃபிகேட் இல்லைன்னு அனுப்பிட்டாரு, அதெல்லாம் கரெக்டு தான். ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க?
அதுதான் பிரச்சனையே. எங்கள் அப்பா ஓவராக அட்வைஸ் பண்ணுவார். இன்றைக்கி என் கூட வந்து விட்டுட்டு வரேன்னு சொன்னார். ஆனால் நான் வேணான்னு சொல்லிவிட்டு நானும் என் ஃப்ரெண்டு மட்டும் போயிட்டோம். சர்டிஃபிகேட் எடுக்காமல் போனதுனால தான் ஃபஸ்ட்டு நாள் ட்ரைனிங்கே வீட்டுக்கு வந்துட்டேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா அட்வைஸ் பண்ணியே கொண்டுடுவார். அதான் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன். ஒரு ஈவினிங்காக வீட்டுக்கு போகலாம், அது வரைக்கும் இங்கேயே உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போகலான்னு இருக்கேன். வீட்டுக்கு போனால் மாட்டிப்பேங்க.
ஃப்ராடு வேலைலாம் பார்க்குது நல்லா. அதுக்கு பஸ் ஸ்டாப்லேயே உட்காந்துருப்பீங்களா?
வேறு என்ன பண்ணுறது சொல்லுங்கள். என் ஃப்ரெண்டை கூப்பிட்டேன், வாடி அப்படியே வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவள் எனக்கு தூக்கம் வருது பசிக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் உட்காந்துருக்கேன். என் ஃப்ரெண்டு சர்க்கிள் அவ்வளோவா இந்த சைடு எதுவும் கிடையாது. சீதாக்கா இருந்தாலும் சீதாக்காட்ட போய் பேசிகிட்ருப்பேன். அவங்களும் ஊரில் இருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன்.
சரி, யோசிச்சுட்டே இருங்க, முடிவுக்கு வாங்க. சரியா, நான் கிளம்புறேன்.
ஒரு பொண்ணு தனியாக உட்காந்துருக்கே, அதுவும் என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு உட்காந்துருக்கு. உட்காந்து மொக்க போடுவான்ல போகிறான்றான். இவனும் என்ன பையனாக இருப்பான்?
நானாக உட்காந்து மொக்க போகிறேன்னு சொன்னால் உனக்கு யாருமே புரியாமல் போயிடும். நான் கிளம்புறேன், நீயா கூப்பிட்டுட்டீன்னா கண்டிப்பாக உட்காந்துருவேன்.
ஏறி என் கூட பேசிட்டுருன்னு சொல்லலாமா?
நீ கூப்பிடாம நான் உட்கார மாட்டேன்டி. சரிங்க, நான் கிளம்புறேன், எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான நேரம். டேய் விக்ரம், நீ இவ்வளோ வெளியில் அனுப்புறது கூட உனக்கு சாதகமாக தான்டா முடிஞ்சிருச்சு.
கூப்பிடலாமா? கூப்பிட்டா தப்பாக நினச்சி பாரோ.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
மிஸ்டர் கார்த்திக்.
கூப்பிட்டுட்டா.
தோட்டத்தில் உள்ள பூக்கள் எல்லாமே, வண்ண பூக்கள் எல்லாமே தலையை திருப்பி பார்க்கும், ஆனால் அழைத்தது உனைத்தானே, நானும் அழைத்தது உனைத்தானே.
ம், கூப்பிட்டீங்களா? சொல்லுங்கள்.
ஆமாங்க, எனக்கு போர் அடிக்குது, அதான்.
போர் அடிக்குதுன்னா எழுந்து வீட்டுக்கு போங்க.
ஏங்க கண்டிப்பாக நீங்கள் ஆஃபீஸ் போய் தான் ஆகணுமா? கொஞ்ச நேரம் அவங்க கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்போங்களேன், எனக்கு டைமே போக மாட்டுது.
அப்படி வா வழிக்கு, இதைத்தானே எதிர்பார்த்தேன். ஐயோ, ஏன் கூட எப்படிங்க உட்காந்து பேசிட்டு இருப்பீங்க? யாராவது பார்த்தா தப்பாக நினைக்க போகிறாங்க.
அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அங்கே ஒரு காஃபி ஷாப் இருக்குது, அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு போகலாம், சரியா? நீங்களும் நானும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே?
ஆடி தானாக வந்து தலையை கொடுக்குது. சரி. இல்லைங்க, எனக்கு ஆஃபீஸ் இருக்குது. நான் லீவ்லாம் போட்டதே கிடையாது தெரியுமா? என் மேனேஜர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அதனால் ஆஃபீஸ் போயே ஆகணும்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஏங்க இதெல்லாம் உங்களுக்கே ஓவராக தெரியல? ஒரு பொம்பளை புள்ள உட்காந்து பேசிட்டு இருன்னு சொல்லுது, அதுக்கென்னும் நீங்கள் ஓவராக பில்டப் கொடுத்துட்ருக்கீங்க.
சீரியஸாக வேங்க, I'm a good boy. நான் லீவ்லாம் போட்டது கிடையாது தெரியுமா?
சரி ஓகே, அப்போ கிளம்புங்க.
என்ன பொசுக்குன்னு கிளம்புன்ட்டா எப்படி சமாளிக்கிறது?
கூப்பிட்டா ஓவராக பண்ணுறாமா.
சரி ஓகே, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு வான் வேற சொல்லிட்டீங்க. உங்களை இப்படியே விட்டுட்டு போனால் நல்லா இருக்காது, நீங்கள் வேறு வீட்டுக்கு போனால் பிரச்சனை ஆகிடுங்கிறீங்க. அதனால உங்களுக்கு நான் இன்னைக்கு கம்பெனி கொடுக்குறேன், சரியா?
அப்படி ஒன்றும் நீங்கள் கஷ்டப்பட்டு இருக்க வேணாம், கிளம்புங்க.
ஐயோ இல்லைங்க, தப்பாயிடும். ராம்க்கு வேற நீங்கள் ரிலேட்டிவ், ராம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. இந்த மாதிரி ஒரு பொண்ணு ஹெல்ப் கிட்டுச்சு, அதை நான் செய்யலான்னு தெரிஞ்சால் ராம் வேற கோச்சுப்பான்.
ஆ, கோச்சிக்கிற அளவுக்குலாம் இது ஒன்றும் பெரிய ஹெல்ப் இல்லையே.
இந்த அசிங்கம் நம்மளுக்கு தேவையா? கூப்பிட்டு போய் போய் தொலைச்சிருக்கலாம். இல்லைங்க பரவாயில்ல, இருக்கட்டும். நான் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட உட்காந்து பேசியிருக்கேன்.
அப்படி வா வழிக்கு. ஏதோ இந்த ஆளை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா ஓவராக தான் பிஹேவ் பண்ணுறாரு.
நம்மளே போட்டு வாங்குறாமா? எப்படி போகிறது இங்கேருந்து?
நீங்கள் பஸ்ஸில் போகிறதுக்கு தானே வந்தீங்க, அப்புறம் எப்படி போகிறதுன்னு கேட்குறீங்க? ஆட்டோவில் போகலாம், இல்லை நடந்தே கூட போகலாம். பக்கத்தில் ஒரு காஃபி ஷாப் இருக்குது, அங்கே போய் சும்மா உட்காந்துருக்கலாம்.
ச்சே, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா பைக் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்.
என்ன
ம், போகலாம் போகலாம், வாங்க போகலாம். அப்புறம் உங்கள் லவ்லாம் எப்படிங்க போகுது? ஆமாங்க, அன்றைக்கி எதுவும் எய்ம்லாம் சொன்னீங்களே, அதான் கேட்டேன். ஸ்டெப் எடுத்து வச்சிட்டிங்களா?
நீங்கள் வேறு, சர்டிஃபிகேட்டே அந்த ஆள் ஆட ஆடுன்னு ஆடிட்டாரு. இதில் வேற என் எய்மெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டலை விட்டே துரத்திடுவார்.
ரொம்ப மரியாதை டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. சரி கேட்போம்.
எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு போனால் தான் தெரியுமே என்ன சொல்ல போகிறாருன்னு. இதுக்கப்புறம் அவர் கேரக்டர் தெரிஞ்சு அவரை நான் கரெக்ட் பண்ணி இதெல்லாம் நடக்கிற வேலையா?
ஓ அப்படி.
அது சரி.
விக்ரம் விக்ரம்னு சொல்லிக்கிட்டே படித்ததில் மைண்டு பூரா அவர் தான் ஓடுறாரு. ஆனால் அவரை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. ஆனால் மாஸ்க் போட்டிருந்தார், அவர் ஃபேஸை தான் சரியாக பார்க்க முடியல. ஆனால் அவர் கண்ணு மட்டும் எனக்கு ஏதோ பழக்கப்பட்ட கண்ணு மாதிரியே தோணுச்சு.
ஐயோ, கண்டுபிடிச்சிருவாளோ.
கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
ஏங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
சொல்லுங்கள், ஹெல்ப் பண்ணுற மாதிரி விஷயமா இருந்தால் ஹெல்ப் பண்ணுறேன்.
ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியுன்ற மாதிரி ஒரு பையனோட மனசு ஒரு பையனுக்கு தான் தெரியும். பேசாமல் விக்ரமை கரெக்ட் பண்ண எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
என்னது?
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா, விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
அடி பாவி, என்னை கரெக்ட் பண்ண என்கிட்டயே ஐடியா கேட்குறியடி, எப்படி உனக்கு ஐடியா தர்றது?
என்னங்க, ஒரு ஃப்ரெண்டுக்காக இந்த ஹெல்ப் கூட பண்ணக்கூடாதா?
அது சரி, அதுக்கு நீங்கள் என்கிட்ட டெய்லி கான்டாக்டில் இருக்கணும், என்கிட்ட டெய்லி பேசணும், என்கிட்ட அவரை பற்றி சொல்லணும். அப்போ தான் அவர் கேரக்டரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஐடியா கொடுக்க முடியும்.
அதுக்கு என்ன, என்னோட நம்பர் வாங்கிக்கோங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் தானே பஸ் ஏறுறீங்க, நான் டெய்லி உங்களை பார்ப்பேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஐடியா சொல்லுங்கள்.
அது சரி, இவ எடுக்கிற முடிவு பூரா நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்குது. நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஐடியா கொடுக்க வேண்டியது என்னோட வேலை, சரியா?
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஆமாம், வந்ததுலேருந்து கம்பெனி உட்காந்துருக்கீங்களே, என்ன வேணும்?
விக்ரம் தான் வேணும்.
அடி பாவி, கடையிலே அடி விற்கிறான் விக்ரம. ஏங்க சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
எனி டைம் விக்ரம் நினப்பில் இருக்கேனா அதான் அப்படி பதில் சொல்லிட்டேன். எனக்கு ஒரு காஃபி போதும்.
அது சரி, இவளெல்லாம்.
இவ்வளோ நேரம் ஒரே அழுகை இசை, உன்னை காணான்னு சொல்லிட்டு நீ ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டியா, அதனால காலையில் வந்து நீ ஆஃபீஸ் கிளம்பும்போது எப்பயும் இருக்கிற தெளிவு அவளுக்கு இல்லை, திருப்பி நீ அவளை விட்டுட்டு ஊருக்கு தான் போயிடுவியோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே இவ்வளோ நேரம் ஒரே அழுகை. தூக்கிட்டு போய் யாருக்கும் பதில் சொல்ல முடியாதுன்னு தான்க்கா விட்டுட்டு போயிட்டேன். மற்றபடி ஒன்றும் கிடையாது. ரொம்ப அழுதுட்டாளா? எப்பயுமே நீ ஆஃபீஸ் போகும்போது அவள் தெளிவாக தான் இசை பாய் சொல்லுவா. நீ ஒரு வாரம் ஊருக்கு விட்டுட்டு போனதுனால இன்னைக்கு காலையில் நீ ஆஃபீஸ் போகும்போது திருப்பி வரமாட்டியோ அப்படின்னு அவள் பயத்திலே அழுக ஆரம்பிச்சிட்டா. இன்னும் அவளுக்கு அந்த நினப்பு போகல. இனிமேல் நான் எங்கேயும் போக மாட்டேன்க்கா அவளை விட்டுட்டு. வந்தோடனே அம்மா உன்னை வந்து பார்க்க சொன்னாங்கம்மா. ம் சரிக்கா, நான் போகிறேன். அவள் தூங்கிட்டு இருக்காள், எழுந்தோடனே தூக்கிட்டு போகிறேன். ஆனால் இந்த வயசில் உனக்கு இந்த பொறுப்பு தேவையான்னு எனக்கு தெரியல. ஆனால் சுமையை எடுத்துக்கிட்ட. ஆனால் உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்லம்மா. என் லைஃப் நந்துமா தான்க்கா. நாங்கள் சொன்னால் நீ கேட்கவ போகிற? அவள் பிறந்ததுலேருந்து நீ தான் பார்த்துட்ருக்க. இதுக்கப்புறம் மட்டும் நாங்கள் சொல்கிறத கேட்க போறியா? உன் மனசு மாறிட்ட போதா? உன் விருப்பமா? நம்ம இல்லாமல் ரொம்ப அழுதுருக்கா. ச்சே, தப்பு பண்ணிட்டோம். என் தங்கம் இப்போ தான் தூங்குச்சுன்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே எழுந்துட்டாளா? அம்மா அம்மா. ஆமாம் அம்மா. என் நந்துக்குட்டி அம்மா பக்கம் அழுதியாமே.
தங்கப்பட்டும் நல்லா பேச ஆரம்பிச்சிருச்சே. என் தங்கத்துக்கு இல்லாத சாக்கியா அம்மா வாங்கிட்டு வந்திருக்கனே. என்னம்மா இசை, வந்துட்டியா? வந்துட்டம்மா. என்னை கூட்டு விட்டுருந்தீங்கன்னு மீனாக்கா சொன்னாங்க. வரலான்னு பார்த்தேன், பாப்பா தூங்கிட்டு இருந்தா. சரி எழுந்ததுக்கப்புறம் வரலாமேன்னு இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. மீனாதாம்மா வந்து சொன்னா நீ வந்துட்டேன்னு. அதான் சரி நானே பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்துட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாமே இருக்குது. பத்தா குறைக்கி எல்லாரும் டொனேஷன் கொடுக்குறாங்க, எல்லாரும் பண்ணுறாங்க. நீ யார் யார் மூலியமாவோ டொனேஷன்லாம் வாங்கி தர. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நல்லாவே இருக்காங்க பசங்களாம். இப்போ எந்த தேவையும் கிடையாது. நீ சம்பாதிக்கிறது இங்கே தான் கொடுத்துட்ருக்க. என்ன தேவை இருந்துற போது சொல்லு, பசங்களாம் சந்தோஷமாக தான் இருக்காங்க. சரிம்மா. அப்புறம் என்ன விஷயமா என்ன பார்க்கணும் நீங்கள்? இல்லைம்மா, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல. நீ இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்ததுனால எங்களுக்கு உன் லைஃப் மேலேயும் அக்கறை இருக்குது. உனக்குன்னு ஒரு லைஃப்பை தேடிக்கலாம்ல. அம்மா, 1000 வாட்டி சொல்லிட்டேன் என் லைஃப்பை பற்றி பேசாதீங்கன்னு. என் லைஃப் என்னோட இந்த குழந்தைங்களாம் தான், அதுவும் என் நந்துமா தான். என்னவோம்மா, நீ ஒரு முடிவு எடுத்துட்ட. நாங்களும் எப்போ பார்த்தாலும் சொல்லி பார்க்குறோம், உனக்கு அது புரியலை. இங்கேருந்து வளர்ந்துட்டு போன எல்லாரும் ஆஃப்டர் மேரேஜ் எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு தானமா இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஒரு லைஃப் தேடிக்கொன்றீங்க? இருந்தால் போதுமா? எல்லாரும் அப்படியே இருக்கிறது இல்லையா? வரப்போகிறவங்கள பொறுத்து தானே அமையும். எல்லாருமே ஒரே மாதிரி தாம்மா, யாரும் இதில் விதிவிலக்கு கிடையாது. நம்மளுக்கு பிடிச்ச லைஃப்பை நம்மளே அமைச்சுப்போம், அவ்வளோதான். எனக்கு நந்து, நந்துக்கு நான், எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த ஆசிரமம், அவ்வளோதான். சரி சரி, உன் நல்ல மனசுக்கு எப்படியும் நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். போயிட்டு வாமா. அதை எங்கள்கிட்ட சொல்லணுமா என்ன? இருந்தாலும் பார்த்து பத்திரம். சரிம்மா, நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இங்கேயே வச்சிருக்கிறதுனால தான் நாங்கள் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறோம். எல்லாரும் வளர்ந்தா ஒரு வேலைக்கு போயிட்டா வெளியில் அனுப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் பொண்ணு மாதிரி பார்த்து என்னை இங்கேயே வச்சுருக்கீங்க. அதுக்கே நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எவ்வளோ பேர் இருக்காங்க போகிறாங்க. நீ இருக்கிறது எங்களுக்கு பாரம் கிடையாது. நீ இருக்கிறதுனால நாங்கள் தான் உனக்கு பாரமாக இருக்கோம். அப்படிலாம் இன்னொரு டைம் சொல்லாதீங்கம்மா. எனக்கு இது பாரமாக இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேம்மா, உன் மனசுக்கு நல்லதே நடக்கும். சரிம்மா, நான் கிளம்புறேன். நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரமாக டைமுக்கு வந்துடுங்க உள்ள, சரியா? அவள் பத்திரம். நந்துமா, வெளியே போகலாமா?
போகலாம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.